திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி வெறிக்க நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பனைக்கை முக படக்கரர மதத்தவள கஜ கடவுள் பகத்திடும் நிகழத்து முளை செரிக்க வரமாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பசித்தலதை முசித்தலது முறைப்படுத்தல் ஒளித்த உண உரத்துதிர நிலத்தசைகள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்பகலை அடக்குதல ஒளிப்ப ஒளி ஒளி பிரபை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடி எவர் கருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சொலற்கரிய திருப்புகளை குறைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் மரத்த நிலை காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தரிக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்தவிர படைத்த இறை கலர்க்க நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தளத்தில் உள்ள கனத்தகுதி கணிப்பினுள்ள வளைப்பதன மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடக்கும் என இடத்துமொரு வலத்துமிரு புறத்துமது அடுத்திரவு பகற்றுடையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சலத்து வரும் மரக்கருணர் கொளுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொட எனச்சிகையில் விருப்பம் சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடித்து குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து வேலே.
இசைக்கிரியை முரற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிட பறக்கலற விசை தவிர ஓடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணர் எரிதரன களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழி தளர மோதும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
இப்பொழுது வாழ்த்து.
மயிலேறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே. கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே. ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. உருவாய் அருவாய் முதலாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் முதலாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆடும் வடிவேல் அடி சேர என ஆடும் பணியே பணியாய் அருள்வார். ஆடும் பரிவேல் அடிசேவனென ஆடும் பணியே பணியாய் அருள்வார். தேடும் கயமா முகனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே. தேடும் கயமா முகனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே. அரிதந்தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறு தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல். ஆரிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல். ஏறிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறில வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். ஏறிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறில வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம். வாழ்க சீரடியாரெல்லாம். வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இறுதியாக தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா நாங்கள் வேல்மாறல் பாராயணத்தை பண்ணி கொண்டிருக்கிறோம். அதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற ஆலய நிர்வாகிகள் சிவாச்சாரியார் பஞ்சாபி கிருஷ்ணன் மற்றும் சிவாச்சாரியார் செந்திலுக்கு எங்கள் வேல்மாறல் குழு சார்பாக எங்கள் ஆத்மார்த்தமான நன்றிகள். வேல்மாறல் குழுவின் ஆணி வேர் என்று சொல்கிறதா என்று தெரியவில்லை. எங்கள் வெங்கட்ரமணி அண்ணாவிற்கு இந்த தருணத்தில் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அடியார்கள் அனைவரும் மணியாகிட்டு ஏற்கனவே நேரடியாக பயிற்சி பெற்றவர்கள். எங்களுக்காக நீங்க நிறைய நேரம் ஒதுக்கினீங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு அடியார்கள் பேரும் என்னால் சொல்ல முடியல, மன்னிக்கும். உங்கள் அனைவருக்கும் எனது ஆத்மாத்மான நன்றிகள்.
நன்றி.
திருச்சிற்றம்பலம். அடியார்களுக்கு வணக்கம். அதாவது மணியர் ஆசிரியர் மணியர்கிட்ட வந்து நாங்கள்லாம் பயிற்சி பெற்றோம். முதல் கிளாஸ் இங்கே தான் ஆரம்பித்தோம். எங்களை தொடர்ந்து நிறைய பேட்ச் தயார் பண்ணி கொடுத்துருக்காரு.
இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவான நேரத்தில் சொல்லி கொடுத்துருக்காரு. வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து நல்லா கற்றுக்கிட்டு பாடியிருக்காங்க. மேன்மேலும் உங்களோட வழிபாடு சிறக்க முருகன் வேண்டிக்கிறேன். தொடர்ந்து திருமுறையோட எல்லா திருமுறைகளையும் நீங்கள் கற்றுக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும்னு என்னோட ஆசை. பகவான் புண்ணியத்தில் அந்த அடுத்த முனியத்தை கேட்டு அந்த ஏற்பாடு பண்ணுறேன். இந்த குழு ஒருங்கிணைத்து சென்ற திரு மாரியப்பன் அவர்களுக்கு எங்கள் கோயில் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கொஞ்சம் கொஞ்சம் மாலை தெரியும், மாலை.